Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நியூ ஹாலண்டில் மினி டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வண்டியோடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நியூ ஹாலண்டில் சிம்பா 30 மாடல் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. வண்டியுடைய மாடல் 2023 மாடல் வண்டிங்க. வண்டி இன்னும் ரெஜிஸ்ட்ரேஷன் ஆகாத வண்டி தாங்க. எடுக்கும் நண்பர்களோட பெயரில் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வர்ற வண்டி. டயர் பாயிண்ட்ஸ் 4 டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. 565 மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. வண்டி இருக்கும் இடம் மதுரையில் இருக்குங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. 5 லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. நேரில் பார்த்து பேசும்போது சற்று அனுசரித்து குறைத்து தரதா சொல்லியிருக்காங்க. நியூ ஹாலாண்டில் சிம்பா 30 4 வீல் டிரைவிங் ஆப்ஷனோட வண்டி தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.